வணக்கம், நான் மதுரை ஆசீர்வாதம் டெக்ஸ்டைல்ஸ் வந்து பேசுறேன். இப்போ நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா டோலா சில்க்ஸ் தான் பார்க்க போறோம். ரொம்பவே சூப்பரா இருக்கக்கூடிய டோலா சில்க்ஸ் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஆனியன் கலர், ஆனியன் கலரும் உங்களுக்கு ப்ளூ கலரும் கலந்த மாதிரி சாரி. பார்த்துட்டு இருக்கிற சாரி பார்த்தா உங்களுக்கு டோலா சில்க்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ரொம்பவே சூப்பரா இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. சாரில உங்களுக்கு பிளவுஸ் கிடையாது, ஆனா பல்லு டிசைன் மட்டும் இருக்கு. நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். சாரி பார்த்தா உங்களுக்கு பாந்தினி டைப்ல இருக்கு. நல்ல ஒரு டார்க் நேவி ப்ளூ கலரும் உங்களுக்கு ஒயிட் கலர்ல டாட் டாட்டா கொடுத்துருக்காங்க. சாரில பார்த்தா உங்களுக்கு லாங் பார்டர் தான். பார்த்துட்டு இருக்கிற சாரி வந்து டோலா சில்க்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்பவே சாஃப்டா இருக்கும். இதுல பிளவுஸ் கிடையாது, பல்லு டிசைன் மட்டும்தான் இருக்கு. பிரைஸ் பார்த்தா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி தான், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. Dark maroon colour, maroon கலரும் உங்களுக்கு கோல்டன் கலரும் கலந்த மாதிரி சாரி. சாரி ஃபுல்லா உங்களுக்கு சீக்வன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது போக உங்களுக்கு டோலா சில்க்ஸ் பேர் வந்து டோலா சில்க்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சாரி ரொம்பவே சாஃப்டா இருக்கும். இந்த சாரில பார்த்தா உங்களுக்கு பல்லு டிசைன் இருக்கு, பிளவுஸுமே இருக்கு. சாரிக்கு உண்டான பிளவுஸ் பார்த்தா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். சாரியோட பல்லு டிசைன் இருக்கு. ரொம்பவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். அந்த சாரி வந்து நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். சாரில உங்களுக்கு சீக்வன்ஸ் வந்திருக்கு. பிரைஸ் உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி தான், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். அதர் ஸ்டேட்டா இருந்தா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. லைட் லெக்ஸோனா கிரீன் கலர், கிரீன் கலரும் உங்களுக்கு ஒயிட் கலரும் கலந்த மாதிரி சாரி. இந்த சாரில உங்களுக்கு பிளவுஸ் இருக்கு, ஆனா பல்லு டிசைன் இருக்கான்னு பாத்திரலாம். இதுவும் உங்களுக்கு சீக்வன்ஸ் தான். சாரில பல்லு டிசைன் கிடையாது, ஆனா பிளவுஸ் மட்டும் இருக்கு. இதுதான் சாரியோட பிளவுஸ். இதுதான் சாரிக்கு உண்டான பிளவுஸ். பார்த்துட்டு இருக்கிறது டோலா சில்க்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். பிரைஸ் பார்த்தா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி தான், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. டார்க் கிரீன் கலர், கிரீன் கலரும் உங்களுக்கு ஐவேரி கலரும் கலந்த மாதிரி சாரி. சாரில பாருங்க உங்களுக்கு பிளவுஸ் பல்லு டிசைன் ரெண்டுமே இருக்கு. இதுவும் உங்களுக்கு சீக்வன்ஸ் தான் வந்திருக்கு. கலர்ஸ் பாருங்க உங்களுக்கு டார்க் கிரீன் கலர், சில்வர்ல உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரில பல்லு டிசைன் இருக்கு. இதான் சாரிக்கு உண்டான பல்லு டிசைன். பிரைஸ் உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி தான். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஆனியன் கலர், நல்ல ஒரு டார்க் ஆனியன் கலர். சாரிக்கு பிளவுஸ் வந்து உங்களுக்கு கொஞ்சம் பார்டர் மாறின மாதிரி இருக்கு. ஸ்டிச்சிங் பண்ணா நீங்க பண்ணிக்கலாம். சாரி பார்த்தா உங்களுக்கு டார்க் ஆனியன் கலர், ஆனியன் கலரும் ஐவேரி கலரும் கலந்த மாதிரி சாரி. சாரில பல்லு டிசைன் கிடையாது, ஆனா பிளவுஸ் மட்டும் தான் இருக்கு. இது உங்களுக்கு சீக்வன்ஸ் தான். பிரைஸ் பார்த்தா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி தான். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. மயில்கழுத்து கலர், மயில்கழுத்து கலரும் உங்களுக்கு ஒயிட் கலரும் கலந்த மாதிரி சாரி. இது பார்த்தீங்கன்னா சாரிக்கு உண்டான பிளவுஸ்.
சாரில பார்த்தா உங்களுக்கு பல்லு டிசைன் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். சாரி ஃபுல்லாகவும் உங்களுக்கு சீக்வன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் இருக்கு, பல்லு டிசைன் இல்ல. சாரில பல்லு டிசைன் கிடையாது. ஆனா dark peacock blue colour. Price பார்த்தா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ராணி பிங்க். ராணி பிங்க்கும் ஒயிட் கலரும் கலந்த மாதிரி சாரி. இந்த சாரில உங்களுக்கு பல்லு டிசைன் பிளவுஸ் இருக்கு. இதுதான் சாரிக்கு உண்டான பிளவுஸ். நீங்க வேற பிளவுஸ் போட்டுக்கலாம். சாரில பல்லு டிசைன் கன்ஃபார்மா இருக்கு. ஏன்னா ஜாயின்ட் சாரினா ஏதாவது ஒண்ணுதான் வரும். சும்மா பிளவுஸ் வந்து எக்ஸ்ட்ரா வச்சு விட்டுருப்பாங்க. இதுக்கு மேட்சிங் வரல. நீங்க உங்ககிட்ட இருக்க பிளவுஸ் நீங்க போட்டுக்கலாம். இதான் சாரிக்கு உண்டான பல்லு டிசைன். பிரைஸ் உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி தான். நல்ல ஒரு டார்க் ராணி பிங்க் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. இதுவும் உங்களுக்கு சீக்வன்ஸ் தான் வந்திருக்கு சாரில. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. பர்பிள் கலரும் உங்களுக்கு ஒயிட் கலரும் கலந்த மாதிரி சாரி. இதுவும் உங்களுக்கு சீக்வன்ஸ் தான். நிறைய சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்வன்ஸ் வந்திருக்கு இன்னைக்கு. சாரில பிளவுஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கு. பார்த்துட்டு இருக்கிற சாரி பார்த்தா உங்களுக்கு டோலா சில்க்ஸ், நம்ம சீக்வன்ஸ் டோலா சில்க்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். கலர்ஸ் ரொம்பவே சூப்பரான ஒரு கலர். நல்ல ஒரு டார்க் ஆனியன் கலர் மாதிரி இருக்கு. உங்களுக்கு purple colour, light purple colour கலந்துருக்கு. பிரைஸ் உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி தான். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு லைட் வைலட் கலரும் டார்க் வைலட் கலரும் கலந்த மாதிரி சாரி. சாரில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் டார்க் டார்க் வைலட் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரில உங்களுக்கு பல்லு டிசைன் இருக்கு, ஆனா பிளவுஸ் கிடையாது. ஆறு மீட்டர் கரெக்டா இருக்கும். உங்களுக்கு சென்டர் தான் ஸ்டிச்சிங் போக, வெளியே தெரியாது. நீங்க சொன்னா மட்டும்தான் தெரியும். இது வந்து ஜாயிண்ட் சாரின்னு சொன்னாதான் தெரியும். சாரில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு டிசைன் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பிரைஸ் உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா ராணி பிங்க், ராணி பிங்க்கும் ஒயிட் கலரும் கலந்த மாதிரி சாரி. பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரீன் கலர்ல பார்டர் வந்திருக்கு. கலம்கரி டிசைன்ல உங்களுக்கு பார்டர் வந்திருக்கு. சாரில ஃபுல்லா உங்களுக்கு கலம்கரி டிசைன்ஸ் தான். பார்டர் உங்களுக்கு கிரீன் கலர்ல பார்டர் வந்திருக்கு. சாரி ரொம்பவே அழகான ஒரு கலர். சாரிக்கு பிளவுஸ் இருக்கு, ஆனா பல்லு டிசைன் கிடையாது. சாரியோட பிளவுஸ் பார்த்தா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கு. இது சாரியோட பிளவுஸ். சாரியோட பிரைஸ் உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி தான். நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். ரொம்பவே சாஃப்டா இருக்கு இந்த டோலா சில்க்ஸ்.
பிரைஸ் உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி தான். இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஆஷ் கலர், ஆஷ் கலரும் டார்க் வைலட் கலரும் கலந்த மாதிரி சாரி. இது சாரிக்கு உண்டான பிளவுஸ். வேற சாரியோட தான் உங்களுக்கு இந்த சாரிக்கு மேட்ச் பண்ணிருக்காங்க. வேணா நீங்க ஸ்டிச்சிங் பண்ணிக்கலாம். சாரியோட கலர்ஸ் உங்களுக்கு டார்க் ஆஷ் கலர். சாரியில பல்லு டிசைன் இருக்கான்னு பார்த்தரலாம். இல்ல ஒரு டார்க் வைலட் கலர்ல உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரியில பல்லு டிசைன் கிடையாது. பிரைஸ் பார்த்தா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒன்னே WhatsApp. Light sky blue, sky blue உங்களுக்கு மயில் கழுத்து கலரும் கலந்த மாதிரி சாரி. பார்டர்ல ஃபுல்லா உங்களுக்கு அன்னம் டிசைன்ஸ் வந்திருக்கு. சாரில பல்லு டிசைன் இருக்கு. ஆனா பிளவுஸ் இருக்கான்னு பாத்துருவோம். ஓப்பன் பண்ணாதான் தெரியுது பிளவுஸ் இருக்கான்னு பாத்திரலாம். இதுதான் சாரிக்கு உண்டான பல்லு டிசைன். பார்டர் ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. சாரில பிளவுஸும் இருக்கு, பல்லு டிசைன் ரெண்டுமே இருக்கு. இதுதான் சாரிக்கு உண்டான பிளவுஸ். பீகாக் ப்ளூ கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்திருக்கு. சாரில பல்லு டிசைனும் இந்த சாரிக்கு இருக்கு. பிரைஸ் பார்த்தா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஸ்கை ப்ளூ இல்ல ஒரு டார்க் ஸ்கை ப்ளூ நவாப்பழ கலரும் கலந்த மாதிரி சாரி. சாரி பார்த்துட்டு இருக்கிற சாரி பார்த்து உங்களுக்கு டோலா சில்க்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ரொம்பவே சூப்பரா இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. சாரில உங்களுக்கு பல்லு டிசைன் இதுல இருக்கு. சாரியோட பல்லு டிசைன் பார்த்துட்டு இருக்கிற எல்லா சாரியுமே பார்த்தா உங்களுக்கு பிராண்டட் சாரி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். பிரைஸ் உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி தான். நீங்க நார்மல் வாஷ் பண்ணலாம். வாஷிங் மிஷின்ல கூட நீங்க போட்டுக்கலாம். ஒரு சில சாரி போடக்கூடாது. இதுதான் சாரிக்கு உண்டான பிளவுஸ். ரெண்டுமே இருக்கு. பல்லு டிசைன் இருக்கு, உங்களுக்கு பிளவுஸுமே இருக்கு. நல்லா பிளைனா கொடுத்துருக்காங்க பிளவுஸ். நீங்க ஸ்டிச்சிங் பண்ணிக்கலாம். சாரியோட கலர்ஸ் நல்ல ஒரு டார்க் ஸ்கை ப்ளூ. இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஐவேரி கலர், ஐவேரி கலரும் பிங்க் கலரும் கலந்த மாதிரி சாரி. சாரில உங்களுக்கு பல்லு டிசைன் இருக்கான்னு பாத்துருவோம். ஃப்ளவர் ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. சாரிக்கு பிளவுஸ் இருக்கு. இதான் சாரியோட பிளவுஸ். நல்ல ஒரு அழகான ஒரு கலர், ஒயிட் கலர்ல உங்களுக்கு பிங்க் கலந்துருக்கு. சாரியோட பிளவுஸ் பல்லு டிசைன் இருக்கு. இந்த சாரிக்கு ஓபன் பண்ணி பாத்திரலாம். பார்டர் பார்த்தா உங்களுக்கு காஞ்சி பார்டர்ல வந்திருக்கு. பார்த்துட்டு இருக்கிற சாரி வந்து ஜாயிண்ட் சாரி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். பல்லு டிசைன் வந்து இந்த மாதிரி தான் பல்லு டிசைன் கொடுத்துருக்காங்க. பிரைஸ் உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுலயே வந்து பார்டர் மட்டும் மாறி இருக்கு. ஸ்கை ப்ளூல வந்திருக்கு. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க், இது ஸ்கை ப்ளூ. சாரி ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த சாரில உங்களுக்கு பிளவுஸ் மட்டும் தான் இருக்கு. பல்லு டிசைன் இருக்கு, பல்லு டிசைன் இருக்கு, பிளவுஸுமே இருக்கு. பிளைனா உங்களுக்கு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது பல்லு டிசைன். பிரைஸ் பார்த்தா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி தான். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. கலர் பர்பிள் கலர் உங்களுக்கு வைலட், டார்க் வைலட் கலரும் கலந்த மாதிரி சாரி. சாரில உங்களுக்கு அன்னம் டிசைன்ஸ் வந்திருக்கு. சாரில பல்லு டிசைன் கிடையாது. பிளவுஸ் இருக்கான்னு பார்த்துடலாம். சாரியோட கலர்ஸ் ரொம்பவே அழகான ஒரு கலர். சாரிக்கு பிளவுஸ் இருக்கு. இதுதான் சாரியோட பிளவுஸ். நல்ல ஒரு டார்க் வைலட் கலர். பிரைஸ் பார்த்து உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி தான். எல்லாமே பிராண்டட் சாரி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. பார்த்தாச்சு. கலெக்ஷன்ஸ் பேர் பார்த்து உங்களுக்கு டோலா சில்க்ஸ் தான் பார்த்திருக்கோம். ரொம்பவே சூப்பரா இருக்கக்கூடிய டோலா சில்க்ஸ் சேரீ தான் நம்ம பார்த்திருக்கிறது. இந்த கலர்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். மீண்டும் இன்னொரு கலெக்ஷன்ஸோட பார்க்கலாம். பாய்.